சாரீஸ்லாம் நல்லா இருக்கு, புது டிசைன்ஸில் இருக்குது.
நாங்கள் இங்கே ரெகுலராக தான் வரோம். புதுசாக இருக்குது, எல்லாமே பிடிச்சிருக்கு, விலையும் நியாயமாக கரெக்டாக இருக்குது.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சவுக்கு சங்கர் ஃபேன்ஸ் மீட்னு அவரே ஒரு ஃபேன்ஸ் மீட்டை வச்சுட்டு இருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது. இதில் வந்து எல்லா தலைவர்களை பற்றி பேசும்போது சீமான் அவர்கள் புகைப்படம் வரும்போது சீமான் அவர்கள் நல்ல என்டர்டெய்னர், அவர் அடுத்த சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நக்கல் சிரிப்பு சிரிக்கிறாரு. சீமானால ஒன்றுமே பண்ண முடியாது, சீமான் ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் பண்ணுவார், நம்மளுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட் இருக்கும் சீமான் அவர்கள் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. இது வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. முக்கியமாக நிறைய பேர் வந்து சீமானுக்கு ஆதரவாக இந்த விஷயத்துல பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமாக கிஷோர் கே சுவாமி போன்றவர்கள்லாம் சீமானுக்கு ஆதரவாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. இதுல முக்கியமா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பாக்கியராஜன் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல அவர் சொல்லும்போது, இரண்டு வருடத்துக்கு முன்னால் ஒரு நாள் காலை சவுக்கு எனக்கு அழைத்தான், நான் எடுக்கவில்லை என்பதால் அவசரம் பேச வேண்டும் என செய்தி போட்டான். நான் சிறிது நேரம் கழித்து அழைத்தேன். தோழர் என்னை கைது செய்ய போவதாக செய்தி வருகிறது, அண்ணனிடம் சொல்லி கைது செய்யக்கூடாது என அறிக்கை போட சொல்ல முடியுமா என்று கெஞ்சினான். நான் அண்ணனிடம் கேட்டு சொல்கிறேன் என்று அழைப்பை துண்டித்து விட்டேன். அண்ணனிடம் கேட்டு சொல்வதற்குள்ளாகவே இரண்டு மூன்று தடவை அழைத்தான். அண்ணனிடம் கேட்டேன். ஏற்கனவே முதல் முறை அவன் சிறைப்பட்ட பொழுது அண்ணன் அரசை கண்டித்தார். ஆனாலும் அவன் நன்றி இல்லாமல் பேசியவன் என தெரிந்தும் என்ன பிரச்சனை என்று கேட்டுவிட்டு அது தவறு என்று தெரிந்ததும் கைது செய்யக்கூடாது என அறிக்கையை வெளியிடச் சொன்னார். என்னாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் விட்டுருக்காரு. இப்படி கெஞ்சிப்பிட்டு இப்போ வந்து நீங்க வந்து சீமான் அவர்கள் இவ்வளவு மோசமா விமர்சிக்கிறதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியுன்றது இருக்குல்ல. உங்களுக்கு சீமான் அவரோட அவரோட தயவு தேவைப்படுது. நீங்க எப்பப்பெல்லாம் அரசு ஆவீங்கன்னு பார்த்துட்டு அப்பப்பெல்லாம் சீமான் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கணுமா அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆனா அவர் சீமான் ஏன் அப்படி இருக்காருன்னா, அவரு எந்த இடத்துல சரி தவறுன்றதை கவர்மெண்ட்டை பார்த்து விச கரெக்டாக கண்டிக்கிறாரு அப்படின்றது தான் இங்கே மேட்டராகவே இருக்கு. ஆனால் ரொம்ப ரொம்ப மோசமான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு சவுக்கு சங்கர் அவர்கள். ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே சவுக்கு சங்கர் அவர்கள் இதெல்லாம் மாத்திக்கணும். சீமான் அவர்களை இதுக்கப்புறம் இழிவா பேசுறதை யாராலையுமே ஏற்றுக்க முடியாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.